அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப், அதிரடி ட்ரம்ப் ஒன்று. அதுக்கப்புறம் அவரால் அவருடைய ஆட்சியில அம அமர்த்தப்பட்ட பாம் போண்டி. அந்த போண்டின்னு உடனே நீங்க தமிழ்ல அதை கண் டிரான்ஸ்லேட் பண்ணி தவறா நினைக்காதீங்க, அப்படிதான் பேர். பாம் போண்டி வந்து யாரு அப்படின்னா அவங்க தான் இன்னைக்கு அமெரிக்காவினுடைய அட்டார்னி ஜெனரல். எல்லாருக்கும் டாப்ல இருக்கிற சட்டம் சம்பந்தப்பட்ட எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடிய நிலையில இருக்கிற உயர் அதிகாரி. அவர் அப்பாயிண்ட் பண்ணியாச்சு. இவருக்கு அடுத்த இந்த பாம் போண்டிக்கு கீழே யார் இருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்பிஐ டைரக்டர் கஷ் பட்டேல் இருப்பார். அது தனி டிபார்ட்மெண்டா, அதுக்கு அவர் ஹெட், அவர் டைரக்டர். ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த எஃப்பிஐ தான் வந்து குற்றங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கிறது இது பண்றதுங்க. அதுக்கு வந்து லா படி அந்த லாவை வந்து நிறுவ வேண்டிய, அதாவது நாட்டுல நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு கஷ் பட்டேலுக்கு இருக்கும் எஃப்பிஐக்கு. அந்த லாவை ஃபர்தரா எடுத்து கொண்டு போய் கோர்ட்ல கேஸ்லாம் போட்டு அதெல்லாம் முடிவு செஞ்சு தண்டனை வாங்கி தர வேண்டிய பொறுப்பு அதிகாரம் பாம் போண்டி கிட்ட இருக்கும். ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அங்கே செட்டப். இந்த பாம் போண்டி கான்ஃபரன்ஸ் ஒன்று நடந்தது, சிபிஏசி அப்படின்னு. அது என்ன கான்ஃபரன்ஸ்னா கன்சர்வேட்டிவ் பொலிட்டிக்கல் ஆக்ஷன் கான்க்ளேவ் அப்படின்னு ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி. அதில் அதில் வந்து அவங்க உதிர்த்திருக்கிற முத்துகள் தான் ரொம்ப முக்கியமானது இந்தியர்களுக்கு. பல வீடியோவில் நான் வந்து ஒரு மாதிரி சின்ன விஷயமா, அதாவது ஒரு அடித்தளமாக வந்து ஒரு காஷன் கொடுத்தேன். இனிமே இந்தியர்களுக்கு அமெரிக்கா ஒத்து வராது அப்படிங்கிறத நம் நான் சொல்லியிருந்தேன். எப்படி கனடாவில் வார்னிங் கொடுத்தேனோ அப்போ சில பேர் வந்து என்னை தவறாக பார்த்தாங்க. இன்னைக்கு அநேகமாக அவங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எந்த அளவுக்கு கனடாவில் நம்ம குழந்தைகளை கொண்டு போய் அங்கே படிக்கிறதுக்கு மேற்படிப்புக்காக அனுப்புறது அவ்வளவு செலவு பண்ணி ஐம்பது லட்சம் நாற்பது லட்சம்னு செலவு பண்ணி அனுப்புறது அது தேவையா அப்படிங்கிறது தான் முக்கியமான குறிக்கோள். ஓகே, சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அமெரிக்காவுக்கு வந்தோம்னா இந்த பாம் போண்டி அந்த கான்ஃபரன்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கன்சர்வேட்டிவ் பொலிட்டிக்கல் ஆக்ஷன் கான்ஃபரன்ஸ்ல ஸ்டூடெண்ட் விசான்னு சொல்லிட்டு நம்ம யூனிவர்சிட்டியில வந்து அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய மாணவர்களை எல்லாரையுமே உதச்சி வெளியில தள்ளணும் பிளண்டா சொல்லியிருக்காங்க. இதே வார்த்தை, கிக் அவுட் தம். ஏன் அப்படின்னா அவங்க வந்து அமெரிக்க மக்களினுடைய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்தையுமே பறிச்சுக்கிறாங்க தங்களுக்கு, அதனால அமெரிக்க மக்கள் அவஸ்தைப்படுறாங்க, they should be kicked out அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு நீங்க பாத்துக்கலாம். இது வந்து உடனே பத்திரிகைகள்லாம் வந்து ஒரு ரேசியல் கமாண்ட், அதாவது இந்த இனத்தை கொச்சைப்படுத்துற மாதிரியான இது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பத்திலாம் யாருமே கவலைப்படலை. ஆனா இப்ப என்ன ஆயிருக்கு சமீப காலத்துல அப்படிங்கிறதுக்கு சில உதாரணங்களை நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த ரேஷியல் அப்படின்னு சொல்லக்கூடிய கமெண்டோ ட்ரீட்மெண்ட் நடைமுறையில வர ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல வந்து காலேஜ் கேம்பஸ்குள்ள ஆகும், அதுக்கப்புறம் தெருவுக்கு வரும், லைப்ரரியில வரும், லேபரேட்டரியில வரும், வேலை செய்யற இடத்துலயும் வரும். உங்க நீங்க சூழ்ந்து வாழக்கூடிய இடத்துல அவங்க அதிகபட்சமா அவங்க இருந்தாங்கன்னா அந்த இடத்துல வரும்.
மால்ல வரும், எந்த இடத்துலையும் விட்டு வைக்க முடியாது. இதை வந்து அங்க இருக்கிற ஒயிட் போலீஸ்காரங்க வந்து வேடிக்கை தான் பார்ப்பாங்க, அவங்க தலையிட மாட்டாங்க. ஏதோ இரண்டு ரேஷியல் குழுக்குள்ள நடந்துக்கிறது இதுன்னு சொல்லிட்டு விட்டுடுவாங்க. ஏன்னா மேல இருந்து அந்த மாதிரி தான் அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்கும். So racial abuse and racial humiliation தான் கடைசியில மிஞ்சி நிற்க போறது. நீங்க பெருசா லெவல்ல வாதாடலாம், என்கிட்ட green card இருக்கு, அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து இந்த நான் சிட்டிசன்ஷிப் ஆயிட்டேன், இந்த கலர் இது ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு இதனுடைய அடி இது வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, பல பேர் நீங்க கேட்டீங்களே sir read in between the line, இதுதான் read in between the line. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க என்ன எழுதுறாங்க, எதை நோக்கி அவங்க பயணிக்கிறாங்க அப்படிங்கிறத கணிக்கிறதுக்கு பேர் தான் ரீட் இன் பிட்வீன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிறது எல்லாருக்குமே நல்லது, இந்தியர்களுக்கு குறிப்பா நல்லது. அதை நல்லா கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா இதுவா இருக்கும். சரி, பின்னாடி என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, மோடியையும் ஜெய்சங்கரையும் அஜித் தோவலையும் குறையும் குற்றமும் சொல்லிட்டு நம்ம இருக்க வேண்டியதுதான். சரி, இதை தவிர வேற என்ன சார், இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, பரவாயில்ல, இதெல்லாம் சாதாரணமான நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பாம்போண்டி வந்து ஒரு அறிக்கை ஒன்று அனுப்பியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இமிகிரண்ட்ஸ், நீங்க green card வச்சிருக்கலாம், சிட்டிசன்ஷிப் வச்சிருக்கலாம், இல்ல ஸ்டூடெண்ட்ஸ் விசால போயிருக்கலாம், இல்ல ஒர்க் விசால போயிருக்கலாம், எந்த விசாவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ரேண்டமா செக் பண்ணப்படுவார்கள். உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் அவங்க செக் பண்ணுவாங்க, நீங்க யாரு, என்ன, எத்தனை நாளா இருக்கு அப்படின்னு சொல்லி. யாருமே இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. ஆனா இது வந்து வெளிநாட்டினருக்கு மட்டும்தான், அமெரிக்கர்களுக்கு, அதாவது நான் சொன்ன ஒயிட் ஸ்கின் அவங்களுக்கு கிடையாது. இது வெளிநாட்டுல இருக்கிற பிரவுன் ஸ்கின் அவங்களுக்கு தான் இது. ரேண்டமா செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணும் போதும் உங்களுக்கு வந்து அவமானப்படக்கூடிய வகையில நடத்தப்படுவீர்கள், உங்களை பேசப்படுவீர்கள். அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் அங்க இருக்கணும்னா இருக்கலாம். அதுதான் அமெரிக்கன் ட்ரீம் அப்படிங்கிறது. வந்து நம்மளுடைய அவமானங்களை தாங்கி மென்னு முழுங்கிக்கிட்டு இருக்கிறது தான் அமெரிக்கன் ட்ரீம் அப்படின்னு இருந்தா இருக்கலாம். இது காலப்போக்கில் இன்னும் கடுமையாகும். நேற்றுக்கு தானே சார் செக் பண்ணீங்க, எல்லா டாக்குமெண்ட்டும் காமிச்சேனே, இன்னைக்கு ஏன் சார் திருப்பியும் செக் பண்ணணும், வாயை மூடிட்டு அப்படின்னுவாங்க. டாக்குமெண்ட்ஸை கேட்டா காமிக்க வேண்டியதான் உன் வேலை, கேள்வி கேட்க வேண்டியது உன் வேலை இல்லைன்னு. எங்கேயாவது கோர்ட்டு கேஸுன்னு போய் நின்னீங்கனாக்கா பெருசா உங்களுக்காக ஆதரவு எதுவும் வராது. இதை வந்து யாரு சொல்றாங்கன்னா, பல இந்தியன் ஆரிஜின்ல இருக்கக்கூடிய அட்டார்னிஸ், அதாவது அங்க வக்கீல்கள், இந்த லாயர்ஸ் தான் ஆக்சுவலா கெடுத்து குட்டிச்சோறு பண்றதே. நான் உங்களுக்கு ஒரு வீடியோல கூட சொல்லியிருந்தேன், நீங்க வந்து ஒரு இந்திய பெண்மணியும் அவர் ஹஸ்பண்டும் அங்க போய் அவங்க பிரெக்னன்ட் ஆயிட்டாங்க. அந்த லாயர் என்ன பண்ணிருக்காரு, நீங்க இனிமே வந்து உங்களுடைய green கார்டுக்கு அப்ளை பண்ணாதீங்க, மூணு மாசம் தானே ஆகுது, அதுக்குள்ள வந்து குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தைக்கு வந்து பை பர்த் சிட்டிசன்ஷிப் கிடைக்கும், அதுக்கப்புறம் நீங்க டிபெண்ட் அம்மா அப்பான்னு சொல்லிட்டு உங்களுக்கும் கிடைச்சிரும் பிற்காலத்துல அப்படின்னு. அது ஒரு பதினெட்டு வயசு ஆன உடனே கிடைக்கும். அந்த மாதிரி அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ட்ரம்ப் வந்துட்டாரு. இந்த ட்ரம்ப் வந்த உடனே என்ன பண்ணாரு, இந்த பை பர்த் கிடைக்கக்கூடிய சிட்டிசன்ஷிப்பை வந்து தூக்கி குப்பத்தட்டையில போட்டாரு. எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்னு சைன் பண்ணி இப்படி காமிப்பாரு, எல்லாத்தையுமே ஒரு ஃபோல்டர் மாதிரி இருக்கும், இப்படி திறந்து இப்படி காமிப்பாரு. அதை இந்த பாருங்க நான் சைன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அது கோர்ட்டில் வேற போச்சு. கோர்ட்டில் வந்து ஆனால் இப்போ இப்போ ட்ரம்ப்பும் இந்த பாம் போண்டி இவங்கெல்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஈவன் எலான் மஸ்க் கூட எந்தெந்த ஜட்ஜெல்லாம் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டருக்கு எதிர்த்து நின்று ஏதாவது இப்போ செய்யறாங்களோ அந்த ஜட்ஜ் எல்லாம் இம்பீச்மெண்ட் பண்ணி அவங்கள வீட்டுக்கு அனுப்பணுங்கிறாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கங்க தயவு செஞ்சு. இது ஒரு பக்கம் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி பாம் போண்டி இந்த டாக்குமெண்ட் செக் அப்பப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து இங்கே குடியேறியவங்களோ சிட்டிசன்ஷிப்போ எதுவோ அவங்கள செக் பண்ணணும். அது முக்கியமான பாயிண்டாக படுது. எல்லாருக்கும் அந்த ஹியூமிலியேஷன் வரும், அவமானம் வரும், மிக மோசமாக நடத்தப்படுவார்கள். சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காருன்னா ட்ரம்ப் வேற தான் வேற ஒரு ஒரு சுற்றறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. அது இன்னும் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரா வரல, அது வெறும் சுற்றறிக்கையா தான் இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கன் கம்பெனில முதல்ல வந்து நீங்க யாரை இது பண்ணணும்னா அமெரிக்கர்களை வேலைக்கு வைக்கிறீங்க, ஆனா இந்தியர்கள் இல்ல மற்ற நாட்டினர் வேலை வைக்கணும்னாக்கா அவங்க கிட்ட அந்த கோல்டன் கார்டு இருக்கான்னு பாருங்க அப்படின்னு. இந்த கோல்டன் கார்டை பத்தி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுலயே நான் சொன்னேன் இதெல்லாம் ஒத்து வராது, இது வந்து அம் இந்தியர்களையும் மற்ற நாட்டினரையும் அமெரிக்காவிலிருந்து அமெரிக்கா ஒன்லி ஃபார் அமெரிக்கன், அதுவும் ஒயிட் ஸ்கின்னு, மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது, வெளியே போங்கன்றதுக்காக மாதிரி தான் கொண்டு வரப்பட்ட கார்டு. இன்னுமே கிரீன் கார்டோ சிட்டிசன்ஷிப்போ எது இருந்தாலும் ஒன்றும் பெருசா உதவாது அப்படின்னு சொன்னபோது நான் சொன்னேன். அவர் என்ன சொன்னாரு, அஞ்சு மில்லியன் டாலர் நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க அமெரிக்கால, ஏதாவது வேலை கொடுங்க நாலு பேருக்கு, இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் கோல்டன் கார்டு கொடுத்துருவேன், உடனே அது கிடைக்கும், அதுல இருந்து சிட்டிசன்ஷிப்பும் ஈஸியா கிடைச்சிரும், இனிமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ கோல்டன் கார்டுல இருந்து டைரக்டா சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த எஃப் ஒன் பி விசா அது இது எல்லாம் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார் அவர். அஞ்சு மில்லியன் டாலருங்கிறது நாற்பத்தஞ்சு கோடி. அந்த வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன், நாற்பத்தஞ்சு கோடிலாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அங்க போய் இருந்து வேலை பார்க்கறது படிக்கிறது எல்லாம் வேஸ்ட்டு. அந்த நாற்பத்தஞ்சு கோடியில இந்தியாவிலே ஏதோ ஒரு பத்து பத்து கோடி ரூபாய்க்கு நல்லா ஒரு விவசாய நிலத்தை வாங்கி போட்டீங்கன்னாலும் ஒரு ரெண்டு பிசினஸ் பண்ண ஒரு பத்து கோடி எஃப்டியில வச்சீங்கன்னா மாச வருமானம் வரும், நல்லா சந்தோஷமா சுபிட்சமா நம்ம நாலு பேருக்கு இந்தியாவிலே வேலை கொடுத்து இந்திய பொருளாதாரத்தை முன்னெடுக்கிறதுக்கான வழியும் செஞ்சு வாழலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அந்த வீடியோல. அதே தான் இப்பவும் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். சரி, இவர் வந்து இந்த அஞ்சு மில்லியன் டாலருக்கு சொல்லியிருக்காருங்க இல்லைங்களா, அந்த அஞ்சு மில்லியன் டாலர் யார் இன்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு வேணா நீ அமெரிக்கன் கம்பெனில வேலை கொடுங்குற. அஞ்சு மில்லியன் டாலர் அங்க போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நம்ம போய் இன்னொருத்தங்கிட்ட ஸ்லேவ் மாதிரி வேலை பார்க்கணுமா என்ன? என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்குன்னு நமக்கு தோணினாலும் அவருடைய அஜெண்டா வெரி கிளியர். ஐயா நீ ஒண்ணு நாற்பத்தஞ்சு கோடி அமெரிக்கால கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணு, அதை பண்ணிட்டு நீ ஸ்லேவ் மாதிரி வேலை செய்யணாலும் செய், பிசினஸ் பண்ணனாலும் பண்ணு, எதை வேணா பண்ணு, ஆனா ஜஸ்ட் லைக் that முன்ன மாதிரி எல்லாம் இனிமே காரியம் ஓடாது, நடக்காது, வேலைக்காகாது, கிளம்புங்க எல்லாரும் அப்படிங்கிறது தான் அது. இதுக்கு அப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ட்ரம்ப் வந்து அதிரடியா இது வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் போட்டார். முன்னாடி சொன்னதுக்கு அந்த அஞ்சு மில்லியன் டாலர் வேலைக்கு வைக்கிறது எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் கிடையாது, வெறும் சர்க்குலர். இப்போ இது வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர், அவர் கையெழுத்து போட்டார். இந்த கையெழுத்து போட்ட உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அது எதுக்கு கையெழுத்து போட்டிருந்தா, கலிஃபோர்னியா ஸ்டேட் யூனிவர்சிட்டின்னு கால்டெக் இன்ஜினியரிங் காலேஜுக்கு கால்டெக், அந்த மாதிரி மிக மிக பெரிய யூனிவர்சிட்டி கலிபோர்னியா மாகாணத்துல இருக்கு.
கலிபோர்னியா யூனிவர்சிட்டி மற்றும் கொலம்பியா யூனிவர்சிட்டி இவங்களுக்கு அளிக்கக்கூடிய உதவித்தொகை, அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கான உதவித்தொகை நானூறு மில்லியன் டாலர் வந்து இனிமேல் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
இது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு படிக்கிறதுக்கான உதவித்தொகை மாதிரி அந்த ஃபுல் யூனிவர்சிட்டிக்கும் கொடுத்துருந்தாங்க. நிறுத்திட்டாரு trump, நிறுத்தி விட்டார்.
நானூறு மில்லியன் டாலர்.
ஓகே, அதை வந்து ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ல கையெழுத்து போட்டு இனிமே கிடையாது. இது வந்து ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்காக வரப்போகுதுங்கிற வேற சொல்லியிருக்காரு. குறிப்பா அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கொலம்பியா யூனிவர்சிட்டியை சொல்லியிருக்காரு. கொலம்பியா யூனிவர்சிட்டியில தான் ஏகப்பட்ட அராஜகங்களும் போராட்டங்களும் தேவையில்லாத விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி நான் வேற வீடியோல பார்க்கலாம் நம்ம. சரி, இப்ப இது வந்து இந்த முன்னூறு அப்ப என்ன ஆகும் நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு வந்து சப்சிடரி இல்லை, அப்போ யூனிவர்சிட்டியில வந்து இருக்கிற பணத்தை வச்சு அவங்க மேனேஜ் பண்ணணும். அப்படி மேனேஜ் பண்ணும்போது யாருக்கு முன் முன்னுரிமை கொடுப்பாங்க? அமெரிக்க வாழ் வெள்ளையர்களுக்கா இல்ல இந்தியாவில இருந்து வந்தவங்களுக்கா? அதாவது ஒரு ஒரு சில காலம் வரைக்கும் நம்ம எல்லாம் என்ன எந்த ஒரு மாயையான நம்பிக்கையில இருந்தோம் அப்படின்னா, நம்ம கிட்ட த திறமை இருக்கு, அதாவது இந்தியர்கள் மிக மிக திறமை வாய்ந்தவர்கள், அதனால அவங்கள தான் அவங்க வந்து அமெரிக்கர்கள் விரும்புறாங்க. நிறைய ஆராய்ச்சியிலலாம் ரொம்ப சீக்கிரமா செஞ்சு அமெரிக்காவுக்கு பல கண்டுபிடிப்புகளை கட் எடுத்து கொடுத்ததே இந்தியர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு மாயையில இருந்தோம். இப்ப அவங்க சொல்லிட்டாங்க, எங்களுக்கு தெரியும்பா நாங்க என்ன மாதிரி கண்டுபிடிக்கலாம் பண்ணணும் செய்யணும்னு, நீங்க போயிட்டு வாங்க அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க அவங்க. ஸோ இனிமே அந்த மாயையெல்லாம் எடுபடாது. ஸோ அதனால அங்க கால்டெக் கலிபோர்னியா ஸ்டேட் யூனிவர்சிட்டியில சேரக்கூடியது எந்த மாணவர்களுக்கு முன்னுரிமைனா அமெரிக்க வாழ் வெள்ளையர்களுக்கு, அடுத்ததுதான் மற்றவங்களுக்கு. அப்படி வரும்போது உங்களுக்கு அந்த யூனிவர்சிட்டியில படிக்கிறதுக்கு இடம் கிடைக்காமல் போகக்கூடும். அதை தவிர நீங்க கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் வாங்கி படிக்கணும். அதுக்கப்புறம் வேலை, வேலையிலையும் இந்த மாதிரி பல பிரச்சனைகள், கோல்டன் கார்டு இருந்தாதான் முடியும். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அமெரிக்காவில் கொஞ்சம் கொஞ்சமா இந்தியர்களுடைய ஆளுமையும் இந்தியர்களுடைய அந்த பரவலா பரவிக்கிட்டு வர பாப்புலேஷன் டென்சிட்டியும் குறைஞ்சிக்கிட்டு வருதுங்கிறது தான் உண்மையான ஒரு இது, நமக்கு நிதர்சனமா தெரியக்கூடிய உண்மை. இதுல வந்து தினந்தோறும் ஏதாவது ஒரு அறிக்கை வந்துகிட்டே இருக்கு. இது வந்து நான் சொன்னது வந்து இப்ப சமீபத்துல ஒரு மார்ச் பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் வந்த அறிக்கையை வச்சு பேஸ் பண்ணி நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்கேன். இதை தவிர இன்னும் பல அறிக்கைகள் வந்திருக்கு. அந்த அறிக்கைகள் எல்லாமும் தொகுத்து உங்க கூட ஷேர் பண்றேன். அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் நல்ல புரிதல் வரும். இன்னொரு உதாரணமா இந்த ஹியூமிலியேஷன் ஹியூமிலியேஷன் சொல்றீங்களா சார், நிஜமாவே அது நடக்குதா அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன். விவேக் ராமசாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கே போட்டியில இருந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னா, ட்ரம்ப்புக்கு நான் ஆதரவு தரேன்னு சொல்லிட்டு தான் விலகிட்டு ட்ரம்ப்புக்கு பயங்கரமா ஆதரவு. அவரு தான் வந்து இந்த department of government efficiency D O G E ஆரம்பிச்சு அதுல பல முன்னெடுப்புகளை செஞ்சு பல சஜஷன்ஸ்லாம் கொடுத்து கம்ப்ளீட்டா அதை ஆரம்பிச்சு எடுத்தது செஞ்சது எல்லாம். trump வந்து பதவிக்கு வந்த உடனே அவரை வந்து நீ ஒரு மாநிலத்துக்கு கவர்னரா போன்னு சொல்லிட்டு அந்த பதவியிலேருந்து எடுத்துட்டு எலான் மஸ்கை வச்சுட்டாங்க. இதை பத்திலாம் நடந்துகிட்டே இருக்கும்போது ப்ரெஸ் மீட்டில் அவர்கிட்ட வந்து அவருடைய வீட்டுல போய் ஒரு ப்ரெஸ் வந்து அவரை இன்டர்வியூ பண்றாங்க. நீங்க நம்பவே மாட்டீங்க. அவர் வந்து என்ன, நம்மளுடைய இந்தியர்களுடைய பண்பாடு கலாச்சாரப்படி நம்ம வீட்டுக்குள்ள இருந்தோம்னா வெறும் காலோட தான் இருப்போம். அந்த பிரஸ் மீட்ல கேள்வி கேட்க வந்த ஜேர்னலிஸ்ட் வந்து பத்திரிகையாளர் வந்து இவரை பார்த்து கேள்வி கேட்கறாங்க, காலில் செருப்பு போடாத அளவுக்கு என்ன இந்த நாட்டுல எப்படி நீங்க இது பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு ஹியூமிலியேஷன். இதுவே nothing but racial racial comment தான் இது. இதை பத்தி உடனே நீங்க நம்ப மாட்டீங்க. எக்ஸ் தளத்துல போய் பாத்தீங்கன்னா இந்தியர்கள்லாம் இது அது அவங்கெல்லாம் அவங்களுக்கு கலாச்சாரம் தெரியாது, நாகரிகம் தெரியாது, வீட்டுக்குள்ள வந்து சாக்ஸ் கூட போட்டுக்க மாட்டாங்க, அவர்கிட்ட சாக்ஸ் வாங்குறது கூட பணம் இல்லைன்னா கமெண்ட்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இப்படித்தான் இருக்கும் இனிமே இந்தியர்களுக்கு. நீங்க கொந்தளிச்சு கோவப்பட்டு எல்லாம் செஞ்சுட்டு இருக்கணும் அப்படின்னா நீங்க முதல்ல உடனே நீங்க வந்து சோசியல் செக்யூரிட்டிக்கு வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வெளியில தள்ளிடுவாங்க. அதுக்கு பதிலாக வாயை மூடிக்கிட்டு எல்லா அவமானத்தையும் பொறுத்துக்கிட்டு மென்னு முழுங்கி அமெரிக்கன் உங்களுடைய ட்ரீம் அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்க ஃபுல்ஃபில் பண்ணணும்னா அந்த மாதிரி தான் இருக்க முடியும். அது ஓகே, இல்லைன்னா பேசாம நம்ம நாட்டுல வந்து ராஜா மாதிரி. ஏன்னா இந்த நாட்டுல வந்து நீங்க பிரசிடென்ட்ல இருந்து என்ன முத கொண்டு நீங்க கமெண்ட் கண்ணா அப்படின்னு திட்டி எழுதுனா கூட யாரும் உங்களை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, யாரும் உங்க பேர்ல கேஸ் போட மாட்டாங்க. நீங்க பாட்டுக்கு ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கலாம். ஸோ இதுதான் என்னுடைய இறுதியான கருத்து, உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.